சூரிய பகவான் அப்படிங்கிறவர், அதாவது சூரிய கடவுள் வந்து நம்ம பார்க்கக்கூடிய கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு பிரத்யக்ஷ பிரம்மன், காணக்கூடிய கடவுள். அவரை வந்து தினமுமே நம்ம கும்பிடுவது நல்லது. ரத சப்தமி என்று அவரை வந்து நம்ம ரொம்ப விரதம் இருந்து வழிபடுவோம். அதே போல இந்த சுக்லபக்ஷ சப்தமியிலும், அதாவது சந்திரனோட வளர்பிறை ஏழாவது நாள் சப்தமி திதி இருக்கு இல்லையா, அன்று நம்ம வழிபடுவது மிகவும் நல்லது. பானு அப்படின்னா சூரியன், சப்தமி அப்படின்னா ஏழாம் நாள். சூரிய பகவானுக்கு உகந்த சப்தமி திதி. சூரிய பகவானுக்கு உரிய கிழமை எது? ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் சூரிய வழிபாடு செய்யறது பல மடங்கு பலன்களை நமக்கு தரும். ஆயிரம் மடங்கு புண்ணிய பலனையே நமக்கு தரும். சூரியனோட அருளை பெற்றுத்தரும். தேக ஆரோக்கியம், காரிய வெற்றி, சுபகாரியங்களின் சேர்க்கை. ஏன் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பலன் அபரிமிதமான அளவுல இருக்கும். ஒரு ஆயிரம் சூரிய கிரகண நாளில் வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த அபூர்வ பானு சப்தமி தினத்துல நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அற்புத பலன்களை நமக்கு கிடைக்கும். ஒருவர் தான் வாழ்க்கையில வந்து ஆயிரம் அமாவாசைகளையும் பார்த்துடலாம், ஆயிரம் பௌர்ணமிகளையும் கூட ஒவ்வொருத்தருக்கு பார்க்குற வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஆயிரம் சூரிய கிரகண காலங்களில் பூஜை செய்யறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாதது. மனித வாழ்க்கையில இந்த சாத்தியமற்ற அபூர்வ பலனை தரக்கூடிய அந்த சூரிய கிரகண பலனை நம்ம இந்த பானு சப்தமி நாளில் வழிபட்டோம் அப்படின்னாவே நமக்கு கிடைக்கும். இந்த புண்ணிய காலத்துல நாம் முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய முற்பிறவி கர்மாக்கள் கூட குறைஞ்சி நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்பட்டுள்ளது, சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட அபூர்வமான பானு சப்தமி அன்று நம்ம எப்படி வழிபடணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஞான நூல்கள் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கு.
இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன்.
நாளை பிப்ரவரி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பானு சப்தமி வந்திருக்கு. இன்றைய தினம் வந்து சப்தமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாளை அதிகாலை அஞ்சு பதிமூணுக்கு சப்தமி திதி ஆரம்பித்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை வரையும், அதாவது காலையில் திங்கக்கிழமை ஏழு ஐந்து வரையும் சப்தமி திதி இருக்கு. அதற்கு பிறகுதான் அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. நாளைக்கு சுவாதி நட்சத்திரமும் இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்தது, லக்ஷ்மி நரசிம்மருக்கு மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேண்டிய வரம் கிடைக்கும். குறிப்பாக வந்து வேலை வாய்ப்புக்காகவும் திருமணத்துக்காகவும் இந்த நாளில், இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேண்டுனது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பானு சப்தமியும் இந்த சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அரிய நாள். அதனால இந்த நாள்ல சூரிய பகவானையும் நம்ம லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட வேண்டும். இந்த சூரிய பகவானையே நம்ம சூரிய நாராயணர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால எவ்வளவு அரிய நாளாக இருக்கு. இந்த நாளை வந்து நீங்க தவற விட்டுடாதீங்க. நீங்க நாளைக்கு வந்து பானு சப்தமிக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்தையுமே இந்த சூரிய ஓரையில செய்யுங்க. காலையில ஆறு டு ஏழு சூரிய ஓரை வரும், மதியம் ஒன்று டு ரெண்டு வரும். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு எட்டு டு ஒம்பது சூரிய ஓரை வரும். இந்த நேரத்தில் சூரிய பகவானை நினச்சி நீங்கள் இந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாம் செய்வது தான் மிகவும் சிறப்பான பலனை நமக்கு தரும். நமக்கு இந்த நாள் முழுவதுமே சப்தமி திதி இருக்கிறதுனால இந்த மூணு ஓரையில் ஏதாவது ஒரு ஓரையில் நீங்கள் செய்யுங்க. காலையில் எழுந்ததும் நம்ம தலையோடு குளிச்சுட்டு பக்கத்தில் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடலோ ஆற்றங்கரையோ இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் நீராடுவது நல்ல விசேஷம். அப்படி போய் நம்ம கடல்லையோ இல்லை ஆறுலேயோ குளிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் நாம் குளிக்கக்கூடிய நீரில் வீட்டிலையே வந்து அந்த நீரில் ஓம் அப்படின்னு கைகளில் அப்படியே தண்ணியில் எழுதிட்டு அந்த நீரில் வந்து சகல புண்ணிய தீர்த்தங்களும் இறங்கி அருள வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியில் குளிங்க. ரத சப்தமிக்கு நம்ம ஏழு எருக்க இலையை எடுத்து அதில் கொஞ்சம் அட்சதையை வச்சு கிழக்கு நோக்கி நின்று நீராடுவது வழக்கம். சூரிய பகவானோட பிறந்த நாள் அன்று வந்து பீஷ்மருக்காக நம்ம வந்து தர்ப்பணம் கொடுப்பதாகவும் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வேண்டி நம்ம அது மாதிரி குளிப்போம். அதே போல் இந்த பானு சப்தமி நாள்லையும் நீங்கள் இந்த எருக்க இலையை வச்சு குளிச்சிங்க அப்படின்னாலும் ரொம்ப விசேஷம். இந்த ஒரு எருக்க இலை இருந்தால் கூட போதும். அதை நீங்கள் தலையில் வச்சு ஆண்களாக இருந்தால் பச்சரிசியும் பெண்களாக இருந்தால் மஞ்சத்தூளையும் வச்சு குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வெள்ளருக்கு இலை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய இலை, அர்க்கப்பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அர்க்க அப்படின்னா சூரியனோட ஒளிக்கதிர்கள் படக்கூடிய அந்த இதுன்னு சொல்லுவோம். பத்திரம்னா இலை. அதனால அர்க்க பத்திரத்தை இந்த சூரிய பகவானுக்கு உரிய இந்த பானு சப்தமி நாள்லையும் வச்சு நம்ம குளித்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். குளிச்சு முடிச்சப்புறம் நம்ம நெற்றியில் வந்து திருநீரோ இல்லை குங்குமமோ அவங்கவங்க வழக்கப்படி, கேரளாக்காரவங்களா இருந்தால் சந்தனம் வைப்பாங்க. இது மாதிரி உங்கள் வழக்கப்படி ஏதோ ஒன்று நெத்தியில் வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு சூரிய பகவானை தரிசிக்க நம்ம போகணும். சூரிய பகவானை தரிசனம் செய்ய போகணும். அன்னைக்கு வந்து சூரியனுக்கு உகந்த தானியம் அப்படின்னா கோதுமை. இந்த கோதுமையில நம்ம அப்பம் செஞ்சு வழிபடுவது, அதாவது இனிப்பு வகையாக செஞ்சு நம்ம வழிபடுவது நல்லது. அன்னைக்கு என்ன பண்ணணும், அந்த அப்பத்தில் வந்து எள்ளு, வெல்லம், அரிசி மாவு இது கட்டாயம் கலந்துருக்கணும். எள் வந்து கட்டாயம் இருக்கணும். இந்த அப்பத்தை வந்து நம்ம செஞ்சு அதை வந்து மொட்டை மாடியிலையோ இல்லை உங்கள் வீட்டில் எந்த இடத்துல சூரியனை பார்க்க முடியுமோ அந்த இடத்துல அமர்ந்து முதல்ல தண்ணி தெளித்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி மாக்கோலமிட்டு மஞ்ச பிள்ளையார் பிடித்து சூரிய பகவானுக்கு உரிய சிவப்பு நிற மலர்கள், எந்த மலராக வேணாலும் இருக்கலாம், சிவப்பு நிற மலர்கள் இருந்தது அப்படின்னா அது ரொம்ப முக்கியம். செம்பருத்தி பூ வச்சும் வழிபடலாம். இது மாதிரி வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் கொண்டுட்டு போன நெய்வேத்தியம் அந்த அப்பத்தை வச்சு கோதுமையாலான உணவு நீங்கள் எது வேணாலும் செஞ்சுருக்கலாம், உங்களால் முடிஞ்சதை அதை கொண்டுட்டு போய் வச்சு நீங்கள் வந்து நீர் விளாவி சூரிய பகவானுக்கு நீர் அர்ச்சனை செஞ்சு காயத்ரி மந்திரம், சூரியனோட காயத்ரி மந்திரத்தை செய்யணும். இதெல்லாம் எந்த நேரத்தில் அப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய காலையில் ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சுருக்கணும். கிழக்கு நோக்கி அமர்ந்து தான் நீங்கள் செய்யணும். அதற்கு பிறகு சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு, காயத்ரி மந்திரம் தெரியலனா கூட ஓம் சூர்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கனாலும் போதும். எதுவுமே சொல்ல தெரில அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம் வந்து நீங்கள் யூடியூப்ல போட்டு விட்டு அதை காதில் கேட்டிங்கனாலும் ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு சாமிக்கு வந்து, அதாவது அந்த பிடிச்சு வச்சிருக்க மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து சாம்பிராணி சூடம் இதெல்லாம் காட்டி நீங்கள் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் வழிபட்டு உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லி இது மாதிரி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டியது கிடைக்கும். இந்த வழிபாட்டில் முக்கியமானது தானம். கிரகண வேளையில தானம் செய்யறது எப்படி பல மடங்கு பலன் தருமோ அதே போன்று இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தானம் ஆயிரம் மடங்கு பலனை பெற்றுத்தரும். சூரிய பகவானுக்குரிய கோதுமை, அந்த கோதுமையால் தயாரித்த உணவுகளை குறைஞ்சது ஏழு பேருக்கு தானம் தர வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. நீங்க முடியல அப்படின்னா ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட் தானம் செய்யுங்க. சிவப்பு நிற ஆடைகளை வாங்கியும் அன்றைய தினம் ஏழை எளியவருக்கு தானம் செய்யலாமா. இது மாதிரி செய்யறப்ப நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி காரியத்துல வெற்றி கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.